ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியும் அதுக்கப்புறம் தேவசேனாவும் வந்து கூட்டாக வந்து பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து இந்த கேஸை வந்து நாளைக்கு வந்து அட்டன் பண்ணாமல் இருந்தால் மட்டும் போதும், நம்ம மற்றது எல்லாமே வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம், நம்ம பக்கம் வந்து எல்லாமே வந்து பக்கா எவிடன்ஸாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேவசேனா வந்து மல்லிக்கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மல்லி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒன்றும் கவலையே வந்து படாதீங்க மேடம், கண்டிப்பாக வந்து நம்ம தான் வந்து இந்த கேஸில் வந்து வின் பண்ண போகிறது. அதுக்கும் வந்து அவங்க வந்து ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு வந்து வராதபடி வந்து அதுக்கு ஒரு ஆள் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அப்படி வந்து சொல்லி சொன்னதுமே வந்து யார் இருக்காங்க, எப்படி இருப்பாங்க, என்ன பண்ணுறாங்க, எப்படி வந்து இவங்க வந்து தடுத்து நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்கும் வந்து கேள்வி வந்து உண்டாகியிருக்கும். அதே மாதிரி தான் நம்ம தேவசேனாவும் வந்து யார் இருக்காங்க, அப்படி வந்து யார் வந்து அவங்கள வந்து தடுத்து நிறுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட கேள்விகள் வந்து தேவசேனாவுக்கும் வந்து வந்துடுதுங்க. அப்படி வந்து கேட்கும்போது தான் வந்து நம்ம அரவிந்தை வந்து காட்டுறாங்க. அரவிந்த் வந்து என்னடா வந்து அரவிந்த் வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு குழப்பம் வந்து உண்டாகியிருக்கும். அதனால தான் வந்து எனக்கும் வந்து ஒரு குழப்பம் வந்து உண்டாச்சு. அப்படி வந்து நான் வந்து கெஸ் பண்ணது வந்து கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம அரவிந்த் தான் வந்து அந்த கிளைண்ட்டுங்கெல்லாம் வந்து வர வச்சு ஒரு மீட்டிங் மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மீட்டிங்கில் வந்து ஏதாச்சும் வந்து ஒரு குழப்பத்தை வந்து உண்டாகிறதுக்காக தான் வந்து நம்ம அரவிந்த் வந்து உள்ளே போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரிய வருதுங்க. அரவிந்த் வந்து உள்ளே போயிட்டு வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி குரூப் ஆஃப் கம்பெனியில் போயிட்டு அங்கே வந்து மேடம் மேடம் நான் மல்லிக்கு வந்து ஹெல்ப் பண்ணி நிறைய வந்து இதாகிட்டேன், என்னால் வந்து தாங்க முடியலங்க, இருக்கிற கடனை வந்து என்னால் அடைக்க முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லியிருக்காரு நம்ம அரவிந்த் இருந்துட்டு. இது வந்து அரவிந்தோட பிளானு, அதுக்கப்புறம் தேவசேனா மல்லியோட பிளானு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். ஆனால் இருந்தாலுமே வந்து நம்ம அரவிந்த் வந்து இப்படி வந்து பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு வேலை வந்து போட்டு கொடுங்க மேடம், நான் வந்து உங்களுக்கு வந்து காலம் பூரா வந்து இந்த கம்பெனிக்கு வந்து உழைக்கிறதுக்கு வந்து ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க கேட்கறதுக்கு வந்து நம்ம அரவிந்த் வந்து கேட்டுட்ருக்காரு. யார்கிட்ட அது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா கிட்ட தான் வந்து கேட்டுட்ருக்காங்க. ரஞ்சிதா வந்து என்ன பதில் சொல்ல போகிறாங்க, ஏற்கனவே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு தம்பி வந்து கூட வந்து உதவி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, தம்பி நல்லா இல்லை, இதுக்கப்புறம் வந்து மாப்பிள்ளை தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. ஒரு வேளை வந்து ரஞ்சிதாவுக்கு வந்து அரவிந்த் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக வந்து இப்படி வந்து சொல்லி சொன்னாங்களா மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த கொடூரம் மட்டும் வந்து வேணவே வேணாம். எப்பா பாவம் சாமி, நம்ம அரவிந்த் வந்து செம பாவம். அவர் இருக்கிற இதுக்கு வந்து நீங்கள் வந்து ரஞ்சிதா வந்து கோத்து விடலான்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து பிளானை வந்து போடுறீங்களா, அதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காது. இங்கே வந்து எப்படி வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீ வந்து எதுக்காகடா வந்து இங்கே வந்து வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்தை வந்து பார்த்து வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி வந்து கேட்குறாங்க. ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதா வந்து உடனே வந்து இல்லை இல்லை அவர் வந்து வேலைக்கு வந்து கேட்டு தான் வந்து வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதா வந்து சொல்லி சொல்ல, என்னது வேலைக்கு வந்து கேட்டு வந்திருக்கானா, அந்த மல்லி கூட சுற்றிக்கிட்டு மல்லி கூடயே வந்து எல்லாத்தையும் வந்து இது பண்ணிவிட்டு நம்மளும் வந்து எப்படியெல்லாம் வந்து பண்ணான், இவன் வந்து நம்மக்கிட்ட வந்து வேலைக்கு வந்து இப்போ வந்து வந்திருக்கானா, இவனெல்லாம் வந்து நம்ப முடியாது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளைண்ட்டெல்லாம் வராங்க. கிளைண்ட் வந்து ஏதோ ஒரு குழப்பத்தை வந்து உண்டாக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் எனக்கு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.